அப்படியே அழகாக பேன் பண்ணி கொண்டு வந்துரு. ஆ ஏங்க, ஒன்றும் இல்லைங்க, ஒரு பிரேக்கப் நடந்திருக்கு. நீங்கள் அப்படியே வந்து நிற்கிறீங்க. உங்களுக்கு அப்படியே அழுக வருது, ஆனால் அழ முடியல.
சாரிங்க, நீங்க அழ சொன்னா எனக்கு சிரிப்பு வருது.
ம், இட்ஸ் ஓகேங்க.
முதல்ல இந்த சீன் தானா?
ஆ, ட்ரை பண்ணலாமே.
ம், ஓகே.
ம், பார்த்துடலாமா?
ம்,
ஓகே, நீங்கள் இப்படியே அவுட் போயிட்டு என் பொசிஷனில் வந்து நின்றுங்க.
அங்க இருந்தா?
ஆமாங்க, அங்கே இருந்தா.
ஆ, ஓகே.
ஓகேவா? ரெடியா? Ready?
Ready boss. Ah ready.
Camera ready?
Ready.
ரெடியா? ஆ ஆ, ஃப்ரேம் அங்கே வச்சுக்கோ.
ம் ஓகே.
ரோலிங்,
ரோலிங்.
ஆக்ஷன். வாங்க வாங்க வாங்க.
ஐயோ,
Cut cut cut. பரவாயில்லைங்க, ஒன் மோர் போகலாம்.
இன்னொரு தடவையா?
ம்,
ம்.
ஃபோக்கஸ் பண்ணிட்டியா?
ஓகே.
ரெடி? ரெடியா? Rolling,
Rolling.
Action. ஸ்லோவாக பேன் பண்ணு, ஸ்லோவா ஸ்லோவா. ஆ, இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. Cut cut cut. ஆ, better ஒன்று போயிடலாமா?
ஆ ஆ
நீங்கள் இங்கே யாரையுமே பார்க்க வேணாம். நீங்கள் அவுட்லேருந்து உள்ளே வாங்க, நல்லா ஃபீல் பண்ணுங்க. ஸோ உங்கள் ஃபீலிங்கை முகத்தில் காட்டுங்க.
ஆ ஓகே.
ஓகேவா?
ஆ ஓ, டிஎஸ் ஓகே.
டிஎஸ் கண்டிப்பாக வரணும், சரிங்களா? ஒன் மோர் போய்க்கலாம், அவுட்லேருந்து வந்துடுங்க. ஆ,
ம்.
டேய் ஃபிக்ஸ் பண்ணிட்டியா?
ஓகே.
ஓகேவா? Rolling,
Rolling.
Action. ஏய், இவ்வளோ ஃபாஸ்ட் வேணாம், ஸ்லோவா ஸ்லோவா மெதுவா. ஆ, அங்கே தான். டேய் ஜூம் போ, ஜூம் போ. ஆ, ஆ ஆ சூப்பர் சூப்பர். கட். சூப்பருங்க. டேய் இது புறா, சான்ஸே இல்லை போங்க. ஏங்க நிஜமாவே சொல்றேன், பக்காவா இருந்துச்சு.
ஆ, நிஜமாவே நல்லா பண்ணனா?
அசத்திட்டீங்க நீங்க, நிஜமாவே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
ம்.
ஆண்டி don't worry, நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிருக்கேன். அதுல தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் நான் போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கேன். கண்டிப்பா நம்ம எல்லாத்தையும் வித்துடலாம், சரியா?
கவலையெல்லாம் இல்ல.
ஏக்கா, உண்மையிலே உனக்கு கவலை இல்லையா?
ஆ, லைட்டா இருக்குடி.
உண்மைய சொல்லு.
என்ன எல்லாரும் இங்க உட்காந்துருக்கீங்க?
ஏம்மா உட்காருமா.
தொழிலதிபர்கள் ரெண்டு பேரும் டப்பாவை வச்சுக்கிட்டு என்ன செய்றீங்க?
ஏன் அத்த நீங்க வேற?
அம்மாடி எம்பிஏ, நீ எதுவும் ஐடியா கொடுக்கலையா?
ஆ பாட்டி கொடுத்துருக்கேன்.
ஆ, அப்ப வித்துரும் வித்துரும்.
ம்,
வித்துடலாம் பாட்டி.
மா, எல்லா பெரிய முதலாளிகளும் ஒரு நாள் இப்படி இருந்தவங்க தான். எல்லாரும் ஆரம்பத்திலே ஜெயிச்சிட்டாங்களா என்ன?
ஆ.
அப்படி சொல்லு செல்வி.
ம்,
செல்வி, டைலாக் எல்லாம் சூப்பரா சொல்றியே. இதெல்லாம் எழுதி கொடுத்தா நம்ம எழில் படத்துல வச்சுக்குவான்.
நான் என்ன படத்தில் எழுதவா போகிறேன்? நடிக்கத்தானே போகிறேன். எழில் தம்பி என்னைய ஹீரோயினுக்கு அம்மாவா போடுறேன்னு சொல்லியிருக்கு.
ஐயோ, இந்த கொடுமை வேறயா?
ம்,
இது ரொம்ப முக்கியம். போடி.
என்னது?
ஆ, ஐயோ உங்களே இல்ல அத்த, இவளதான் சொன்னேன்.
ம்,
விடுமா, கவலைப்படாத. பொடியெல்லாம் ரெடியா இருக்கு. எப்படி விற்கணுங்கிற இடத்துக்கும் வந்தாச்சு. வித்தா பார்ப்போம், விற்கலைன்னா மீன் குழம்பு வத்த குழம்பு சாம்பார்னு நம்மளே வச்சு காலி பண்ணிடுவோம்.
ஆமாமா, நீ சாம்பார் வச்சு இவருக்கு சட்டி நிறைய குடு, அப்படியே குடிப்பாரு.
நான் குடிக்கிறேன் இல்லை குளிக்கிறேன், அதை பத்தி உனக்கு என்ன?
அததான் நீங்க செய்யணும்.
வாய் மூடு.
செல்வி, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு.
ம்
ஆண்டி.
தெரியலையே.
ம்
ஏம்மா, எதுக்குமா எல்லா டப்பாவையும் எடுத்து வச்சிட்டு இருக்கிற?
மாமா, நான் கொஞ்சம் பக்கத்துல போயிட்டு வந்துடுறேன்.
எங்க?
அப்படியே விட முடியாது மாமா, இதையெல்லாம் வித்து தானே ஆகணும்.
வீடு வீடா விக்க போறியா, இல்ல தெருவுல நின்னு கூவி கூவி விக்க போறியா?
ஏதாவது செஞ்சு வித்து தானே ஆகணும் அத்தை.
ஆ.
செல்வி வா போலாம். ஆ வந்துடுறேன் மாமா, இந்த வந்துடுறேன் அத்தை.
ம்
ம்.
வா.
பாத்துமா, பத்திரம்.
ஆண்டி, நானும் வரேன் உங்க கூட.
ம் ஆ, இல்ல வேண்டாம், நீ இரு. வா செல்வி.
ஆ
இங்க நின்னா நம்மள ஏதாவது சொல்லிடுவாங்க. பேசாம கிளம்பிடுவோம். பேசாம இங்கேயே உட்காந்துடலாம். எதுக்கு வம்பு?
அந்த பயம் இருக்கட்டும்.
ஆ
ம்.
ம்.
அக்கா, பைய தூக்கிட்டு எங்க போறோம்?
வீட்ல உட்காந்து இந்த டப்பாவே பார்த்துட்டு இருந்தா எனக்கு பைத்தியமே புடிச்சிரும். அத்தை வேற ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல.
அதுக்குன்னு இந்த பைய தூக்கிட்டு எங்க தான் போறோம்?
எங்கேயாவது போலாம் வாடி.
ஷோ, என்னக்கா இப்படி ஆயிட்ட? சாம்பார் பொடி விற்கலன்னு கோவத்துல ஊரை விட்டு போறியா?
ஏய், ஒரு பிரச்சனையில ஊரை விட்டு ஓடணும்னா இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை நான் ஓடி இருப்பேன்.
ஓடி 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 உலகத்தோட அந்த பக்கமே போயிருப்பேன்.
சோ, ஒரு மண்ணாங்கட்டி எனக்கு புரியல. இப்போ எங்கே தான் போகிறோம்?
சும்மா வாடி பேசாம.
அண்ணே, காசு அப்புறம் தரேன்.
சரிங்க. வாமா, என்ன வேணும்?
ஆ, அது
ஏதாவது பொருள் வேணும்னா செல்வி அனுப்பியிருக்க வேண்டியதானே? நீ ஏம்மா வந்துக்கிட்டு? வெயில் அடிக்குதுல்ல.
ஆமாம், செல்விக்கு மட்டும் மழை பெய்யுது, மற்றவங்களுக்கெல்லாம் வெயில் அடிக்குது. ஆளை பாரு.
இல்லை செல்வி, உனக்கு பழகி போயிருக்கோம்.
ஆமாம், எங்கள் அம்மா என்னை பெற்று போட்டதே வெயிலில் தான், அதுதான் பழகி போயிருக்கும்.
வெயில் செல்விக்கு மட்டுமா? எனக்கும் பழக்கம்தான். செல்வி, இத புடி, புடிச்சுக்க. அண்ணாச்சி, எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
சொல்லுமா.
ஒன்னும் இல்ல, நாங்க இப்போ வீட்லயே மசாலா செஞ்சு இப்படி பேக் பண்ணி விக்கலான்னு இருக்கோம்.
இதே எப்பத்துல இருந்து?
ஆ, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். சாம்பார் பொடி, குழம்பு பொடி, ரசப்பொடி, கறி மசாலா பொடி எல்லாமே இருக்கு. நான் இங்க கடையில வைக்கிறேன். நீங்க வரவங்க கிட்ட கொஞ்சம் வித்து கொடுக்க முடியுமா?
எல்லா பொடியும் தான் பாக்கெட்ல இருக்கேம்மா.
இது வீட்டு பொடி அண்ணாச்சி, சுத்தமானது, தரமானது.
பாக்கெட்ல போட்டதை கேள்வியே இல்லாம வாங்கிட்டு போவாங்க. வீட்டு பொடின்னு சொன்னா அத்தனை கேள்வி கேட்பாங்க.
ஆ, நீங்க சொல்லுங்க அண்ணாச்சி, இது நல்ல பவுடரு, நல்ல மசாலா, ஆ, பாக்கியலட்சுமி தான் போடுறான்னு சொல்லுங்க அண்ணாச்சி.
ஏன்னே உங்களுக்கு விற்க தெரியாது? எண்ணெயில் போட்டால் வெடிக்கவே வெடிக்காத கடுகெல்லாம் ராஜஸ்தான் கடுகுன்னு சொல்லி விற்கலையா?
ம்,
விற்கிற மிளகு பூரா வெறும் பப்பாளி விதை, அதை பேரே இல்லாமல் நல்ல மிளகுன்னு சொல்லி நீங்கள் விற்கலையா? ஒரு மிளகாத்தூள் பூரா செங்கத்தூளாக இருக்குது, தரமே இல்லாத அதெல்லாம் விற்கிறீங்க. தரமான எங்கள் பொருளை விற்க மாட்டீங்களா?
என்னம்மா இப்படி பேசுது?
ஆ, செல்வி, ஏண்டி சும்மா இருக்க முடியாதா?
அப்புறம் என்னக்கா, நம்மளை நம்ப மாட்டோம்னு சொன்னால் எப்படிக்கா கோவம் வராதா?
அம்மா, நான் கடையில் வைக்கிறேன், சொல்லி பார்க்குறேன். யாராவது வாங்கினா வித்தர்றேன். ஆனால் ஒரு டப்பாக்கு பத்து பர்சன்ட் கமிஷன் எனக்கு வேணும்.
ஆ
ம், ஆ, அண்ணாச்சி, மொத்த லாபமே அவ்வளவுதான். பொருளை வாங்கி கிளீன் பண்ணி ரைஸ் மில்ல அரைச்சு எல்லா செலவும் போக நூறு ரூபாய்க்கு பத்து ரூபாய் லாபம் வச்சுதான் விலையே போட்டிருக்கோம். அதுக்கே மூணு பேர் வேலை செஞ்சிருக்கோம்.
இதை பாருமா, பத்து பர்சன்ட் கமிஷன் தரதா இருந்தா நான் விற்று தர்றேன். வித்துதுன்னா அடுத்த தடவை தர்றப்ப விலையை கூட்டி வச்சிருங்க.
அக்கா, இது சரிப்பட்டு வராதுக்கா.
இரு செல்வி, ம், பரவாயில்ல, நீங்களே வித்து கொடுங்க.
வித்த பிறகுதான் காசு தர முடியுமா? இதுக்கு சரின்னா வச்சுட்டு போமா.
ஆ சரிங்க அண்ணாச்சி. அதை எடு செல்வி, இருபத்தஞ்சு டப்பா எடுத்து வைக்கலாம். ம், முடிஞ்சுது.
அக்கா சரியா போச்சுக்கா.
ஆ அண்ணாச்சி, இதுல எல்லா மசாலாவிலையும் அஞ்சஞ்சு டப்பா இருக்கு. மொத்தம் இருபத்தஞ்சு டப்பா இருக்கு.
சரிம்மா.
இங்கே பாருண்ணே, எங்கள் மசால் பொடி டப்பாலாம் இந்த கண்ணாடிக்குள்ளே வைங்க, அப்போதான் வெளியில் பார்வைக்கு தெரிகிற மாதிரி இருக்கும்.
அங்கெல்லாம் வைக்கணும்னா தனி காசுமா.
ஆ அது சரி
டப்பா தீந்து போச்சுன்னா ஃபோன் பண்ணுங்க. ம்
சரிம்மா.
அக்கா, நான் டெய்லி இங்கே தான் வருவேன், அதெல்லாம் கேட்டுக்கலாம், வா போகலாம்.
ம்,
வரோம்னே.
சரி வாங்கம்மா.
நாங்க வரோம் அண்ணாச்சி.
என்னக்கா ஒத்த ரூபா கூட லாபம் வராதே.
பரவாயில்ல செல்வி, பாத்துக்கலாம். முதல்ல இந்த டேஸ்ட் எல்லாருக்கும் பிடிக்கட்டும். வா போலாம்.
ம்.
ட்ரேஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
Yes sir.
Signal கிடைச்சதும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. ட்ரேஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
Okay sir.
ஸ்ட்ரைட்டா போ.
சார், குழந்தை நேத்து காணாம போயிருக்கா சார்.
ம்,
இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு சார், இன்னும் குழந்தை கிடைக்கலையே சார்.
குழந்தைய யாரும் கடத்திக்கிட்டுலாம் போகல சார். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனையில ஹஸ்பண்ட் குழந்தைய கூட்டிகிட்டு போயிருக்காரு, அவ்வளோதான். இதுல ஒன்றும் பயப்பட தேவையில்லையே.
சார் பாவம் சார், ராதிகா ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்க. அவ அவரோட குழந்தை தான் சார். ஆனா அந்த குழந்தை அவ அப்பாவை பார்த்தாலே ரொம்ப பயப்படுவா சார்.
என்ன இருந்தாலும் அவர் குழந்தையோட அப்பா தானே சார். குழந்தைய ஒன்றும் பண்ண மாட்டாரு. நீங்க ஒன்றும் பயப்பட தேவையில்லை.
சார் இதெல்லாம் எப்படி சார் ராதிகா கிட்ட சொல்ல முடியும்? அவங்க குழந்தையோட அம்மா சார். ச்சே, அந்த ராஜேஷ் அவரோட வீட்டில் குழந்தை இருக்கும்னு நினைச்சோம், அங்கேயும் இல்லை. அதான் சார் ரொம்ப பதட்டமா இருக்கு.
தைரியமா இருங்க. ஹலோ, ட்ரேஸ் பண்ணீங்களா?
பண்ணிட்டு இருக்கோம் சார்.
வந்தா எனக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க. இமிடியேட்டா இன்ஃபார்ம் பண்ணுங்க.
Okay sir.
தோ ராஜேஷ் இருக்கிற இடம் பக்கத்துல தான் காமிக்குது.
ஆ Okay sir.
புடிச்சிடலாம், சீக்கிரம் புடிச்சிடலாம். ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட்ல போப்பா.
சார், என்ன சார் இது? ஆளு காணோம்.
சிக்னல் இங்க தான் காமிச்சது.
எங்க சார் அந்த ஆளு?
யோ ராஜேஷ் எங்க?
சார் அப்படி யாரும் எனக்கு தெரியாது சார்.
இங்க தான் லொகேஷன் காட்டுது. ஒழுங்கு மரியாதையா சொல்லிடு.
சார் நீங்க சொல்றது ஒன்றும் புரியல சார். இங்க வேற யாரும் இல்லை, நான் மட்டும் தான் சார் இருக்கேன்.
இங்க தான் லொகேஷன் காட்டுதுன்னு நாங்க வந்திருக்கோம். பொய் சொல்லாத, தப்பிக்க முடியாது. அவன் எங்க இருந்தாலும் புடிச்சிருவோம். மரியாதையா உண்மையை சொல்லிடு.
சார் என் வீடு சார் இது. அப்படி யாரையும் எனக்கு தெரியாது சார்.
சார் என்ன சார் இது? எனக்கு ஒன்றும் புரியல சார். நீங்க சொன்ன இடம் இதானே சார்?
சிக்னல் இங்க தான் சார் காட்டுச்சு.
பட் இங்க இருக்கிற மாதிரி தெரியலையே சார்.
இங்க யாரும் அப்படி இல்லை சார்.
இவரு
இவன் ஏதோ உளறான். வாங்க சார் போலாம். வாயா. அந்த ஆளு குழந்தைய ஒவ்வொரு இடமா மாத்திக்கிட்டே இருக்கான்.
சார், குழந்தையோட அப்பா குழந்தையோட இருக்கணும்னு ஆசைப்பட்டா அவர் வீட்டுக்கு தானே கூட்டிட்டு போகணும்.
ஆமா,
ஏன் இப்படி இடத்த சேஞ்ச் பண்ணிட்டே இருக்காரு? தப்பு இல்லை சார், கிரிமினல் ஆக்டிவிட்டியா இருக்கு சார்.
நீங்க பொறுமையா இருங்க, கண்டுபிடிச்சிடலாம்.
ராதிகா, நீ கவலைப்படாத. நாங்க நாங்க குழந்தையோட தான் வருவோம்
வாயா. ஹலோ, யார் வீட்ல? கதவு திறங்க. உள்ள யாரும் இருக்கீங்களா? கதவு திறங்க.
சார். அந்த ராஜேஷ் இவர் தான் சார். ராஜேஷ், மயூ எங்க?
ஏய், நீ எப்படிங்க?
மயூ எங்க ராஜேஷ்? மயூ, மயூ எங்கம்மா இருக்க? மயூ
கோபி அங்கிள்.
Gopi uncle,
மயூ, ஏய் மயூ,
அங்கிள்,
ஏய் ஏய் குழந்தை எப்படியா?
ஏய் கைய,
சார் கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஏய் சார், சார் என் பொண்ணு சார், என் பொண்ணு நான் கூட்டு வரக்கூடாதா சார்? மயூ நீ வாமா.
ஏய் கையெடு.
ஏய் என் பொண்ணு தேடி இங்க வரைக்கும் வந்துட்டால, எங்க அவ வந்துட்டாளா அவ?
பாத்தீங்களா சார் எப்படி பேசுறாரு பாத்தீங்களா சார்? என் மேல இருக்கிற கோபத்துல ராதிகாவை டென்ஷன் பண்ண குழந்தைய கிட்னாப் பண்ணிருக்காரு சார். அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
ஏய் தேவையில்லாம பேசாத. ஏய் விடுறா, மரியாதை என் பொண்ணை என்கிட்ட கொடுத்துரு.
ஏய்
இல்ல
பாருங்க சார், நீங்களே பாக்குறீங்களே, குழந்தை பயந்து அழுது மூஞ்சில வாடி போயிருக்கு சார்.
சார், என்ன சார் இவன் பாட்டுக்கு வந்து டிராமா ஆடிட்டு இருக்கான், நீங்களே பார்த்து சும்மா நிக்கிறீங்க
பேசிக்கலாம் வாங்க சார், பேசிக்கலாம் வாங்கன்னு சொல்றேன்ல, வாங்க.
சார். என்ன சார் நீங்க?
கோபி சார் வாங்க.
ஆ
சார்?
வாங்க வாங்க, வந்து வண்டியில ஏறுங்க.
கோபி, மயூ,
மயூ வா.
மயூ,
mummy,
Mayu, Mayu,
mummy,
Mayu,
mummy,
Mayu, Mayu.
mummy, mummy. நான் ரொம்ப பயந்துட்டேன் மம்மி.
ஐயோ, இனிமே பயப்பட வேண்டாம்டா. அதான் அம்மா கிட்ட வந்துட்டேல்ல, அம்மா பாத்துக்கிறேன்.